Hi friends, welcome to daily life Tamil. நம்ம சண்டேவும் வெனஸ்டேவும் தொடர்ந்து மார்க்கெட் அப்டேட் கொடுத்துட்டு இருக்கோம். இந்த வாரம் ரொம்ப மோசமான நிலைமையில தான் வந்து மார்க்கெட் இருக்கு. நம்ம ஒவ்வொரு வாரமும் சொல்லிக்கிட்டே இருக்கோம், மார்க்கெட் எடுக்கும் பொழுது மார்க்கெட் ரொம்ப கீழே போயிட்டே இருக்கு, என்ன பண்றது அப்படின்னே தெரியல, அந்த மாதிரி ஒரு இது. அதுவும் இந்த வாரம் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நானூத்தி இருபது புள்ளி கிட்ட அவுட் ஆயிருச்சு. ஸோ அன்னைக்கு என்ன நடந்திருக்கு, இது நம்ம வந்து ஆல்ரெடி நம்ம கெஸ்ட் எல்லாருமே சொல்லிட்டு தான் இருக்காங்க, இருபதுக்கு போனா கூட அது வந்து அதிசயம் இல்லை அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. நம்ம வியூவர்ஸும் சொல்லிட்டு தான் இருக்கீங்க, மார்க்கெட் வந்து டுவெண்ட்டிக்கு போயிடும் அப்படின்ட்டு எல்லாருமே ஒரு பயத்தோட தான் இருக்கும். சரி, என்ன இந்த வாரம் ஏன் இவ்வளோ இறங்கியிருக்கு அப்படின்றத பேசலாம். அருள்ராஜன் சார் இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்ப இந்த வாரம் ரொம்ப பெரிய அடி சார். நம்ம வந்து தொடர்ந்து போ போன வாரம் பேசும்பொழுது நீங்க சொன்னீங்க, இப்ப திங்கக்கிழமை ஓப்பன் ஆகும் பொழுதே கொஞ்சம் இறங்கி தான் ஓப்பன் ஆகும்ட்டு, அதே மாதிரிதான் ஓப்பன் ஆச்சு. இப்ப இந்த வாரம் பாத்தீங்க அப்படின்னா முடியும் பொழுது இவ்வளோ ஒரு இறக்கத்துல வந்து முடிஞ்சிருக்கு. ஸோ அன்னைக்கு வந்து என்ன நடந்துச்சு அப்படின்றத சொல்லுங்க சார்.
கண்டிப்பா நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வந்த ஒரு விஷயம், அது வந்து எப்போ அந்த இருபத்தி ரெண்டாயிரத்தி எண்ணூறு அப்படின்ற புள்ளியை உடைக்குதோ, உடைக்கும் போது அது குறைஞ்சபட்சம் எண்ணூறு புள்ளியிலிருந்து ஆயிரம் புள்ளிகள் வந்து கீழ் நோக்கி அது இறங்கும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதுவும் ஒரு முக்கியமான ஒரு விஷயமா நம்ம எடுத்துக்கணும். அதே மாதிரி ஓவராலா பார்க்கும்போது நம்ம வந்து இந்த இறக்கம்ன்றது ஒரு இருபது சதவீதத்தை நோக்கி நகரலாம் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். இந்த ரெண்டு விஷயங்களும் தொடர்ந்து வலியுறுத்திக்கிட்டே வரோம். அதே மாதிரி எப்போ அது இருபத்தஞ்சாயிரத்தி நானூறு உடைச்சதோ அப்ப இருந்தே குறுகிய கால முதலீட்டாளர்லாம் வந்து பங்குகளை பணமா மாற்றலாம் சொல்லியிருந்தோம். நீண்ட கால முதலீட்டாளர் வந்து பொதுவாக பயப்பட வேண்டியதில்லை. இந்த மாதிரியான இறக்கங்கள் எல்லாமே இது வரைக்கும் பல முறை வந்திருக்கிறத நம்ம பார்த்திருக்கிறோம். அதே மாதிரி ரெக்கவரியும் நடந்திருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அதுவும் வந்து நமக்கு இப்பயும் அதே சூழல் தான். இன்னும் கொஞ்சம் ஒரு இறக்கம் பாக்கி இருக்கு. அந்த இறக்கம் முடிஞ்ச பிறகு மீண்டும் இந்த ஏற்றம் தொடரும். பட் ஸ்லோவாக தான் இருக்கும். ஏன்னா எல்லாமே எக்கானமி பேஸ் பண்ணி தான் இல்லையா? ஸோ அந்த வகையில நம்ம யோசிக்கும் போது சென்செக்ஸ் வந்து வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஒரு பிளாக் ஃப்ரைடே அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில ஒரு ஆயிரத்தி நானூறு புள்ளிகள் ஒரே நாள்ல இறங்க நம்ம பார்த்தோம். அது நிப்டியும் ஒரே நாள்ல நானூறு புள்ளிகள் இறங்கியது நம்ம பார்த்தோம். எதனால நடந்தது அப்படின்னு ஒரு கேள்வி முன்வைக்கும் போது பல காரணங்கள் இருந்தாலும் கூட எஃப்ஐஐஸ் சொல்லக்கூடிய அந்நிய நிதி நிறுவனங்கள் ஒரே நாளில் இது வரைக்கும் விற்காத அளவிற்கு மிக அதிக அளவில் பதினோராயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஒன்பது கோடிகள் என்ற அளவுக்கு ஒரே நாளில் வித்திருக்கிறாங்க. இது வந்து ஒரு ரெக்கார்ட், ஹிஸ்டாரிக்கல் ரெக்கார்ட். ஸோ அந்த அளவுக்கு அவங்க ஒரே நாளில் பம்ப் பண்ணது அப்படின்றதுதான் சந்தையானது இந்த அளவுக்கு பெரும் இறக்கம் இறங்கியதற்கு முக்கியமான காரணமா பார்க்கிறோம். கூடவே தொடர்ந்து வரக்கூடிய அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்போட இந்த டேரிஃப் வார் அப்படின்றது ஒரு பெரிய பிரச்சனையா தான் இப்போ உருவெடுத்துக்கிட்டே வருது. மெக்சிகோவும் அதே மாதிரி கனடா மேலையும் அவர் விதித்தது ஒரு முப்பது நாள் தள்ளி வச்சாரு. தள்ளி வச்சு திரும்ப இப்போ மார்ச் மாதம் மூணாம் தேதியிலிருந்து அது எஃபெக்டுக்கு வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ அதனுடைய தாக்கம் எவ்வாறு இருக்கும்? சைனாக்கும் பத்து பர்சன்டேஜ் போட்டிருக்காரு. அது ஏப்ரல் மாதம் முதல் வாரத்துல இது எஃபெக்டுக்கு வர்றதை நம்ம பார்க்குறோம். கூடவே வந்து இப்போ அடுத்த கட்டமா யூரோப்பை நோக்கி திரும்புறாரு. யூரோப்புக்கும் தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட் நான் டேரிஃப் போடுவேன் அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டும் இப்போ பேச ஆரம்பிச்சிருக்கிறார். இது எல்லாமே வந்து உலக பொருளாதாரத்தை மையப்படுத்தி பார்க்கும்போது ஒரு வீக்னஸை உருவாக்குமோ? ஏற்கனவே உலக பொருளாதாரம் கொஞ்சம் நலிந்த நிலையில் தான் இருந்து கொண்டிருக்கிறது. இது இன்னும் கொஞ்சம் வந்து இன்னும் கொஞ்சம் அதற்கான அதிகப்படியான ஒரு சிக்கலை உண்டாக்கும் பார்க்கப்படுகிறது. கூடவே இன்ஃபிளேஷன் சொல்லக்கூடிய பணவீக்கத்தை இது கூட்டுவதற்கான வாய்ப்பும் இருப்பதாக பார்க்கப்படுகிறது. ஸோ நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இறங்கும். இந்த மாதம் மட்டுமே பார்த்தீங்க அப்படின்னா சுமார் ஆறு சதவீத இறக்கம். அது இந்த மாசத்துல நிஃப்டி ஆறு பர்சன்டேஜ் இறங்கி இருக்குன்னா மிட் கேப் பதினோரு பர்சன்டேஜும் ஸ்மால் கேப் பதிமூணு பர்சன்டேஜும் மழை மழை ரெண்டு மடங்காக விழுந்திருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இப்போ சந்தையினுடைய இந்த இறக்கம் அப்படின்றது இந்த மாசம் மட்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமா அதனுடைய விழுந்த அளவு அப்படின்றது பதினஞ்சுல இருந்து பதினாறு பர்சன்டேஜ் சொன்னா இந்த கடந்த இந்த உச்சத்துல இருந்து நிப்டினோட உச்சத்துல இருந்து இது வரைக்கும் ஒரு பதினஞ்சு பதினாறு பர்சன்டேஜ் இறங்கி இருக்குன்னு சொன்னா ஒரே மாசத்துல எவ்வளவு ஆயிடுச்சு? ஆறு பர்சன்டேஜ். மிகப்பெரிய இறக்கம், கணிசமான இறக்கம் அப்படின்னு பார்க்கிறோம். பிட் கேப்பும் இது வரைக்கும் சுமார் இருபத்தோரு சதவீதம் உச்சத்துல இருந்து இறங்கி இருக்கு. ஸ்மால் கேப்பு உச்சத்துல இருந்து இருபத்தி நாலு இருபத்தி ஆறு சதவீதம் என்ற அளவுக்கு இறங்கி இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஆக தற்போது இந்த இறக்கம் அப்படின்றது நிப்டியில வந்து இன்னொரு நாலு பர்சன்டேஜ் கூட இறங்கலாம், நாலு நாலரை பர்சன்டேஜ் கூட இறங்கலாம் அப்படின்றது ஒரு ஒரு வியூ. ஆனா அதன் பிறகு சந்தையானது திரும்புவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. உலக சந்தைகள் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஆஹ் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நம்ம சந்தை ஆஹ் வியாபாரமாகி முடிகிற நேரம் ஆசிய சந்தைகள் எல்லாமே பெரும் வீழ்ச்சியை அடைஞ்சதா பார்க்கிறோம். ஆஹ் குறிப்பாக நம்ம சொல்றதா இருந்தா ஜப்பானோட நிக்காய் அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா கணிசமான அளவு ஒரு இறக்கத்தை பார்க்கிறோம். ஆசிய சந்தைகளுடைய முக்கிய குறியீட்டுகள் எல்லாமே எப்படி நிக்காய் ஜப்பான் இது வந்து ஒரு ரெண்டு புள்ளி ஒன்பது கிட்டத்தட்ட மூணு சதவீத இறக்கத்துல பார்க்கிறோம். அதே மாதிரி ஹாங்காங்கோட ஹாங்சங்கும் மூணு புள்ளி மூணு ஒன்பது சதவீதம், சவுத் கொரியாவோட காஸ்பி மூணு புள்ளி ஐந்து ஒரு சதவீதம், அந்த சைனாவோட ஷங்காய் பார்த்தீங்கன்னா ரெண்டு புள்ளி பூஜ்ஜியம் ரெண்டு சதவீதம். இந்த மாதிரி எல்லா ஆசிய சந்தைகளுமே கடினமான ஒரு இறக்கத்தை சந்திச்சதை நம்ம பார்க்கிறோம். இந்த நிலைமையில இப்போ ஃப்ரைடே அன்னைக்கு முடியும் போது அமெரிக்க சந்தை ஓரளவுக்கு ரீபவுண்ட் ஆயிருக்கிறத பார்க்கிறோம். Dow Jones, S and P five hundred, Nasdaq மூணுமே சுமார் ஒன்று புள்ளி ஐந்து சதவீதம். டவ் ஜோன்ஸ் ஒன்று புள்ளி மூணு ஒன்பது, அப்புறம் எஸ்என்பி ஃபைவ் ஹண்ட்ரட் ஒன்று புள்ளி ஐந்து ஒன்பது, அப்புறம் நாஸ்டாக் ஒன்று புள்ளி ஆறு சதவீதம் என்ற அளவுக்கு ஏறி இருக்கு. அதனால நம்ம கிஃப்ட் நிஃப்டி என்ன பண்ணுது, கொஞ்சம் ஏற்றி மேலே விட்டுருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ அது வந்து இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி அறுபது என்ற புள்ளி தற்போது முடிந்திருக்குது. அது கிட்டத்தட்ட திங்கட்கிழமை ஓப்பன் ஆகும்போது ஓரளவுக்கு ஒரு எண்பது தொண்ணூறு புள்ளிகள் வந்து உயர்ந்து துவங்குவதற்கான வாய்ப்பு இருக்கிறத நம்ம பார்க்கிறோம்.
இந்த உலக சந்தையினுடைய நிலவரம் அதே மாதிரி அடுத்த கட்டமா ஏன் இறங்குனது அப்படின்றத பார்க்கும்போது நம்முடைய ஜிடிபி எண்கள் வெளியானதை நம்ம பார்க்கிறோம். ஸோ நம்முடைய ஜிடிபி எண்கள் அப்படின்றது ஏற்கனவே கியூ டூ அப்படின்ற இடத்துல பார்க்கும்போது சந்தையில வந்து அது ஒரு பெரிய சலசலப்பை ஏற்படுத்த பார்த்தோம். ஏன் அப்படின்னா அதனுடைய அளவு என்றது ஐந்து புள்ளி நான்கு சதவீதமாக அறிவிக்கப்பட்டது. அதன் பிறகு அந்த மாத்தினாங்க, எஸ்டிமேட் மாற்றி ஃபைவ் பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்டேஜ் அப்படின்னு கியூ டூல இருக்கும்போது கியூ த்ரீ என்ன எதிர்பார்க்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க ஒரு ஆறு புள்ளி மூணு சதவீதம் வரும் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. ஆனால் வந்தது ஆறு புள்ளி ரெண்டு சதவீதம் என்ற வளர்ச்சி. அதே சமயம் இதை ரெண்டு விதமா ஒப்பிட்டு பார்க்கலாம். என்ன அப்படின்னு சொன்னா போன கியூ டூல ஃபைவ் பாயிண்ட் சிக்ஸ், இப்போ வந்து சிக்ஸ் பாயிண்ட் டூ அப்படின்றது ஓரளவுக்கு சாதகமான அம்சமாக பேசப்பட்டாலும் கூட சென்ற வருடத்தின் கியூ த்ரீயை ஒப்பிட்டு பார்க்கும்போது அப்போ அது வந்து கிட்டத்தட்ட நைன் பாயிண்ட் நைன் பர்சன்டேஜ் கிட்ட இருந்தது நம்ம பார்த்தோம். அது வந்து அப்போ ஒரு மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தை கொடுத்திருந்தது. அதை ஒப்பிட்டு பார்க்கும்போது இந்த கியூ த்ரீ வந்து ரொம்ப குறைவான ஒரு வளர்ச்சியை காட்டியிருக்கிறதா பார்க்கிறோம். இந்த Q one Q two Q three இந்த மூணுலையும் பார்த்தீங்க அப்படின்னா Q one six point five, Q two five point six, Q three six point டூன்ற இருக்கிற நிலைமையில இந்த இயர் முடியும் போது நான்காவது காலாண்டும் சேர்த்து கணக்கில் எடுத்து பார்த்தால் ஒரு ஆறு புள்ளி ஐந்து சதவீதம் என்ற அளவில் முடியும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போ போன வருஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதாவது அவங்க ரிவைஸ் பண்ணதுக்கு அப்புறம் எட்டு புள்ளி ரெண்டா இருந்தது. இப்போ ரிவைஸ் பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுக்கு இப்போ ஒன்பது புள்ளி ஒன்பது சதவீதமா ஃபைனலைஸ் பண்ணியிருக்கிறாங்க. அப்போ அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுடைய வளர்ச்சியை ஒப்பிட்டு பார்க்கும்போது இப்போ எங்க இருக்கிறோம்? Six point five percentage. இதுவே ஒரு பெரிய யார்ட் ஸ்டிக் நமக்கு தெரியறதுக்கு. ஏன் அப்படின்னு சொன்னா வளர்ச்சி விகிதம் அப்படின்றது சென்ற வருடத்தை ஒப்பிட்டு பார்க்கும்போது இந்த வருடம் எப்படி இருக்கு? கணிசமான அளவு குறை.
பங்கு சந்தை வந்து இப்போ இந்த இறக்கம் அப்படின்றது இன்னும் ஒரு நான்கு நாலரை சதவீதம் மேக்சிமம் அஞ்சு சதவீதம் இறங்கலாம் அப்படின்றது ஒரு வியூ. அதனால இந்த சந்தையினுடைய தற்போதைய அடுத்த கட்ட இறக்கம் என்பது நீண்டகால முதலீட்டாளருக்கு வாங்குவதற்கு ஒரு வாய்ப்பாகவே பார்க்க வேண்டும். இது வந்து நம்ம இன்னும் எப்படி பார்க்கணும் அப்படின்னா, டவுன் சைடு அப்படின்றது மேபி அந்த ரிஸ்க்ன்றது அளவிடும் போது ரிவார்டு அப்படின்றது நீண்ட கால முதலீட்டாளருக்கு அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் ஒரே நேரத்துல முழு பணத்தையும் போட்டுறக்கூடாது. நம்ம இறங்கும் சந்தையில் ஐந்து பகுதியாக பிரித்து முதலீடு பண்ணலாம்னு சொல்லுவோம் பொதுவா. அந்த வகையில கொஞ்சம் கொஞ்சமா நீங்க டிப்ளாய் பண்றது ஃபண்டமெண்டலி ஸ்ட்ராங் கம்பெனில அப்படின்றது இது ஒரு முக்கியமான ஒரு செயல்பாடாக இருக்கலாம். புதிதாக சந்தைக்கு வருபவர்களுக்கு இது மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக பார்க்கலாம். இது வந்து இப்ப சந்தையினுடைய ஒட்டுமொத்த நிலவரத்தை பார்க்கணும்.
ஓகே சார். இப்போ செக்டார்ஸ் எல்லாம் இப்போ இவ்வளோ இறங்கி இருக்கு, செக்டார்ஸ் எல்லாம் இறங்கியிருக்கா? மிட் கேப், ஸ்மால் கேப் எல்லாமே வந்து அடி வாங்கியிருக்கா? ஸ்டாக்ஸ் எல்லாம் எப்படி இருக்கு சார் மற்றதெல்லாம்?
ஸோ செக்டார்ஸ் பொறுத்த வரைக்கும் எல்லாமே இறக்கத்துல தான் இருக்கிறத பார்க்கிறோம்.
அதாவது நம்ம லார்ஜ் கேப் பங்குகள் வந்து இறங்கின அளவிட ஒப்பிட்டு பார்க்கும்போது மிட் கேப் பங்குகளும் ஸ்மால் கேப் பங்குகளும் அதிக அளவில் டபுள் மடங்கு கிட்ட இறங்கி இருக்கிறத பார்க்கிறோம். அதே சமயம் துறை வாரியா நம்ம பார்க்கும்போது இப்போதைக்கு நமக்கு ஆறுதல் அளிக்கக்கூடிய இல்ல சந்தை வந்து நமக்கு ஒரு ஊக்கத்தை அளிக்கக்கூடிய ஒரு துறை அப்படின்னா இப்போதைக்கு நமக்கு மெட்டல் தான். ஏன்னா மெட்டல் வந்து இப்ப எங்க இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ஒரு பையிங் ஏரியாக்குள்ள அது வந்து விழுந்துட்டு நம்ம பார்க்கிறோம். ஸோ இந்த இடத்துல இருந்து மெட்டல் மெல்ல மெல்ல ஏறுவதற்கான வாய்ப்பு அதிகமா இருக்கிறதா நம்ம பார்க்கிறோம். அதனால இப்போதைக்கு ஒரு ஸ்ட்ராங்கான செக்டார் இந்த இறங்கும் சந்தையில் அப்படின்னா இப்போதைக்கு தாக்கு பிடிக்கிறது நம்ம வந்து மெட்டல் தான் நம்ம சொல்லணும். இதற்கு அடுத்தபடியாக அப்படின்னு நம்ம பார்க்கும்போது அதுவும் மோசமான காலகட்டத்திலலாம் மேல தாங்கி பிடித்த துறை எது பார்த்தீங்கன்னா ஐடி துறை தான். ஆனா இந்த ஒரு மாசத்துல ட்ரம்ப் எஃபெக்ட்னால என்ன ஆயிடுச்சு, அமெரிக்காவை நம்பி கிட்டத்தட்ட நம்ம ஐம்பதுல இருந்து ஐம்பத்தி மூணு சதவீதம் ஐடி துறையானது அமெரிக்காவை நம்பி இருக்கிறத பார்க்கிறோம். அதனால அமெரிக்கா சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து அது வந்து ஒரு எதிர்மறையான விளைவை ஏற்படுத்தும்னால அங்க செல்லிங் ப்ரெஷர் வந்து இந்த ஒரு மாசத்துல மட்டும் இந்த ஒரு மாத காலத்தில் அப்படின்னு மட்டும் நீங்க கணக்கெடுத்து பார்க்கும்போது கிட்டத்தட்ட பன்னெண்டுல இருந்து பதிமூணு சதவீதம் அளவிற்கு ஐடி துறை இறங்கி இருக்கிறத பார்க்கிறோம். ஆனாலும் இந்த இறக்கம் இப்போது நிக்குமா அப்படின்னா இன்னும் சொல்ல முடியல. இன்னும் இறங்குவதற்கான வாய்ப்புகள் கூட வரலாம். ஏன்னா ட்ரம்ப்போட அனௌன்ஸ்மெண்ட்ஸ் இன்னும் எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரியல. இன்னொரு இறக்கம் பாக்கி இருக்கு. அடுத்து வங்கித்துறை பார்க்கணும். வங்கித்துறை தான் கடந்த சில தினங்களாக என்னாச்சு, கொஞ்சம் தாங்கி பிடித்து கொண்டிருந்த ஒரு துறையாக பார்க்கிறோம். மெட்டலுக்கு அடுத்தபடியா கொஞ்சம் தாங்கி பிடிக்கக்கூடிய துறை, கொஞ்சம் வலுவாக இருக்கக்கூடிய துறை அப்படின்னு நம்ம சொல்வதாக இருந்தா வங்கித்துறை தான் சொல்லணும். அதனால புதிதாக உள்ள வரவங்க இப்போ எப்படி மெட்டல்ல நம்ம ஃபோக்கஸ் பண்ணலாம்னு சொல்றோமோ அந்த மாதிரி எதுலையும் ஃபோக்கஸ் பண்ணலாம். வங்கித்துறையிலும் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்றதை அவங்க பிளான் பண்ணலாம். இதற்கு அடுத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆட்டோமொபைல் ஆட்டோமொபைல் செக்டர் இன்னும் விழ ஆரம்பிச்சிருச்சு. கணிசமான அளவு வீழ்ச்சி வந்து இப்ப நடந்துகிட்டே இருக்கு. காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது இந்த பிப்ரவரி மாசம் சேல்ஸ் நம்பர் கூட எப்படி இருக்கு, போராதான் இருக்கிறதா செய்திகள் வந்துட்டு இருக்கு. அப்படின்னு பார்க்கும்போது ஆக்சுவலா போன குவார்டர்லாம் வந்து ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸ் தான் பண்ணியிருந்தாங்க. ஆனா இப்போ அதனுடைய நிலவரம் என்னாச்சு, எதிர்காலத்தை பார்க்கும்போது கொஞ்சம் சேல்ஸ் குறையுதுன்றது ஒரு நல்ல செய்தி அல்ல அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். கூடவே எஃப்எம்சிஜி செக்டார் அப்படின்றது எப்பவுமே எப்படி பார்க்கப்படும், மார்க்கெட் விழும்போதெல்லாம் எஃப்எம்சிஜி காப்பாத்தும்னு சொல்லுவோம். அந்த காப்பாத்துறது இதுல நடந்துச்சானா நடக்கல. மாறாக புதிய புதிய இறக்கங்களை தோற்றுவித்துக் கொண்டே வருகிறது. இன்னொரு இறக்கம் பாக்கி இருந்துச்சுன்னா அது எஃப்எம்சிஜிலையும் பிரதிபலிக்கும் அப்படின்றத நம்ம கணக்கில் எடுத்துக்கணும். இன்னொரு டிஃபென்சிவ் செக்டார் அப்படின்னு நம்ம சொல்லும்போது அது வந்து ஒரு ஃபார்மா செக்டார். ஃபார்மா செக்டாரும் சென்ற வருடம் இருபத்தி மூணு சதவீதம் லாபத்தை கொடுத்த ஒரு செக்டார் தான். ஆனா இது வரைக்கும் தாக்கு பிடிச்சது இப்ப விழ ஆரம்பிச்சாச்சு. ஆனா அடுத்த மூன்று நான்கு சதவீதம் இல்ல ஐந்து சதவீத இறக்கங்கள் என்பது ஃபார்மா துறை வாங்குவதற்கான ஒரு வாய்ப்பை அளிப்பதாக நம்ம பார்க்கிறோம். ஆக இப்போதைக்கு முன்னணியில் இருக்கக்கூடியது மெட்டல், அடுத்தது பேங்கிங் செக்டார் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். கொஞ்சம் விழர்களை ஃபாலோ பண்ண வேண்டியது ஃபார்மா செக்டார். மற்றபடி மீதி எல்லாமே கொஞ்சம் பொறுத்திருந்து வாங்குவது நல்லது.
Okay sir. So இதுதான் இப்போதைக்கு மார்க்கெட் நிலவரம், செக்டார்ஸ்லையும் எப்படி இருக்கு அப்படின்னு சார் சொல்லிட்டாரு. சார், நம்மளோட அடுத்த கிளாஸஸ் எம்எஸ்எம்மும் எஃப்எல் எஸ்எஃப்எல்லாம் எப்போ வருது சார்?
ஆமா, வர மண்டேல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. பொதுவா சந்தை வந்து இப்படி இறங்கும் போது என்ன பண்ணணும் அப்படின்றதையும், அதே மாதிரி புதுசா வரவங்களுக்கு ஒரு எப்படி ஒரு போர்ட்ஃபோலியோ உருவாக்கணும், எந்தெந்த செக்டார்ல எந்தெந்த நிறுவனங்கள் இன்னும் வலிமையா இருக்கு அதை பிக் பண்ணணும் அப்படின்றத படிக்கிறதுக்கான ஒரு முக்கியமான பயிற்சி வகுப்பு. இதுல ஃபண்டமெண்டல் அனலிஸ்டாகவும் டெக்னிக்கல் அனலிஸ்டாகவும் அவங்க மாறுவதற்கான எல்லா பயிற்சியும் இருக்கும். இது மண்டே டு ஃப்ரைடே இரவு எட்டுல இருந்து ஒன்பது மணிக்கு ஆன்லைன்ல நான் நடத்துறேன், தமிழ தான் நடத்துறேன். அதனால இதை முடியும் போது எல்லாருமே ஒரு முழுமையான ஒரு முடிவெடுக்கும் நபராக மாற முடியும். அடுத்து இது லெவல் டூ. இது சந்தையில புதுசா வரவங்களுக்கு நம்ம பேசிக் ப்ரோக்ராம் வைக்கிறோம் இல்லையா, அடுத்து இந்த லெவல் டூ. இது லெவல் த்ரீன்றது எஸ்எஃப்எல், ஒரு ப்ரோ. நான் வந்து எல்லா மார்க்கெட்லையும் லாங் ஷார்ட் இந்த மாதிரி எப்படி சந்தையில வந்து ஒரு வியாபாரமாக பார்ப்பது, அதே மாதிரி இன்ஸ்டிடியூஷன்ஸ் எப்படி வந்து பையிங் செல்லிங் டெசிஷன்ஸ் எடுக்கிறாங்கன்றதை அடையாளம் கண்டு நம்மளுடைய போர்ட்ஃபோலியோ அதுக்கேற்ற மாதிரி ரீபேலன்ஸ் பண்றதும், இல்ல நம்ம வந்து போர்ட்ஃபோலியோல புதுசா எப்படி ஸ்டாக்ஸ் ஆட் பண்றது, எந்த செக்டார் எடுக்கலாம், எதை ஆட் பண்ணலான்றதெல்லாம் நம்ம படிக்கிறதுக்கு எதுவான ஒரு ப்ரோக்ராமா எதை பார்க்குறோம். இந்த எஸ்எஃப்எல் ப்ரோக்ராம் இது வந்து லைவ் மார்க்கெட்லேயே நம்ம அனலைஸ் பண்றோம். இதுவும் மண்டே டு ஃப்ரைடே ஒரு மாத பயிற்சி வகுப்பு.
Okay sir. So இந்த கிளாஸ்லலாம் நீங்க ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீன்ல இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. இல்லைன்னா வாட்ஸ்அப் பண்ணிட்டா கூட உங்களுக்கு டீட்டெயில்ஸ் அனுப்புவாங்க. குறிப்பா இந்த கிளாஸஸ் எல்லாமே வந்து இப்போ மார்க்கெட் விழுந்துட்டு இருக்க இந்த டைம்ல தான் நீங்க வந்து கத்துக்கிட்டு உள்ளே இறங்கணும். ஸோ இந்த மார்க்கெட்டை நம்ம எப்படி ஹேண்டில் பண்றது அப்படின்ற எல்லா விஷயத்தையுமே கூலா வந்து சார் சொல்லி கொடுத்துருவாங்க. இதை நான் சொல்லலை, நம்மளோட வியூவர்ஸ் வந்து ஃபீட்பேக் மூலமாவே கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு இந்த கிளாஸ் வேணும்னா இமிடியேட்டாக கால் பண்ணுங்க. அதுவும் குறிப்பாக எம்எஸ்எம் கிளாஸ்க்குலாம் ஒரு பெரிய ஆஃபர் வேற இருக்கு நம்ம வியூவர்ஸ்க்கு. இமிடியேட்டாக கால் பண்ணுங்க. Thank you sir.
நன்றி, வணக்கம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.